புனித மகிமை மாதாவுக்கு புகழ் மாலை. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தய பண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தய பண்ணி ரட்சியும் சுவாமி. இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தய பண்ணி ரட்சியும் சுவாமி. அச்சிஷ்ட தம திருத்துவமாயிருக்கிற ஏகசுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தய பண்ணி ரட்சியும் சுவாமி. மகிமை தங்கிய புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆதிப்பிதா அருளால் அதிரூப லாவண்ய வடிவு கொண்டு ஏவை வினை தீர்த்து அழகை சர்ப்பத்தை நரையில் அடைத்த ஜெயசீலியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆனந்த ஞானி திருமேனி உடைய சுயஞ்சீவி கர்த்தரை மண்ணுயிரை மீட்க மன உருவாய் இன்றெடுத்த கன்னி சுத்தம் கெடாத மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஏழு வரப்பிரசாத திருக்கொடை கர்த்தனாய் புறாவடிவாகிய ஜோதி இஸ்பிரித்து சாந்துவுக்கு இன்பமுள்ள பத்தினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தானாதி இயேசு தம திருத்துவத்தின் ஜோதி அருள் கொண்டு வீற்றிருக்கும் தேவாலயமாகிய மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வானவர்கள் தவத்திற்குரிய முனிவர்கள் நல்லோர் நாவில் ஊறும் தேனாகிய திருநாமம் உடைத்தான மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மாசற்ற நிர்மல மகிமை பிரகாச ஜோதி அருள் துலங்கும் தெய்வீக மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரிசுத்தத்தனத்தினால் இவ்வுலக பாவ அந்தகாரம் அகற்றும் சந்திர ஒளியாய் அமைந்த மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துர்க்கந்த பாவமர நற்கந்தம் வீசும் லீலை புஷ்பமாகிய மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பக்தி விசுவாச பரம நன்மைகளை பகிர்ந்தளிக்கும் பொக்கிஷத்தின் பாக்கிய நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஒன்றான தேவனை ஒன்பது திங்கள் தாங்கும் கர்ப்ப சிங்காசன சௌந்தரியாகிய மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதாவின் புதல்வி என பெயர் பெற்றோங்க ஆபிரகாமின் வங்கிஷத்தில் வரும் மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆதிப்பிதாவை ஆதரித்து ஸ்தோத்தரிக்க அசைந்தொலிக்கும் நாதமணியாய் உதித்த மகிமை நாயகியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதாவின் தேவாலயத்தில் பிரகாச ஒளி வீச வேத விளக்கமாய் விளங்கும் மகிமை நாயகியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதாவின் சிங்காசனத்தில் பிரகாசிக்கும் மாசு மறுவில்லாத மாணிக்கமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திவ்ய பூசையின் திவ்ய பரிமள வாசமலராய் அமைந்த மகிமை நாயகியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூலோகமெங்கும் புகழ்ந்து ஆராதித்து வர வானலோகத்தில் அமைந்த விடியற்காலத்து நட்சத்திரமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வானராஜ்யத்தை மகிழ்ந்த அரசாளும் மாட்சிமை கொண்டவளான மகிமை நாயகியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆதி மனிதனால் அடைந்த பகையை தீர்த்து ரட்சிக்கும் மகிமை நாயகியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தானாதியான சர்வேஸ்வரனால் சர்வலோகத்துக்கும் உபகாரம் அளித்திட வானாதிபரனால் அமைந்த மகிமை நாயகியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வெற்றி சேர் மன்னர் அடிபணிந்து மிக வணங்கி ஸ்துதி புரிய எத்திசையும் பிரகாசிக்க எழுந்தருளும் மகிமை நாயகியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம புத்தி விருத்தர்களுடைய கற்பை நித்தமும் உறுதிப்படுத்தி நிலைநிறுத்தும் மகிமை நாயகியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சத்திய போதக தவமுனிவர் தவறாத நன்னெறியில் நிலைக்கும் ஊக்கமாகிய மகிமை நாயகியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம மறையின் திருச்சபைகள் ஓங்கி கற்பனைப்படி ஏற தத்துவ ஞான திடனளிக்கும் மகிமை நாயகியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியர் கற்புக்கு உறுதி நிலை தந்து தவத்தை கைக்கொள்ள முன்னின்று உதவி அருள் புரியும் முத்துப்பேறு பெற்ற மகிமை நாயகியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். களைத்தவர்கள் தெளிவு பெற கதிர் வீச தாபரித்து செழித்தோங்க மனம் இறங்கும் மகிமை நாயகியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பசித்தோர்கள் உண்ண பரமானந்த சுவை மிகுந்த செந்நெலாய் விளைந்த மகிமை நாயகியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எளியோரை உயிர்ப்பித்து ஈடேற்றி ரட்சிக்கும் அளவில்லாத நன்மை பெற்ற அலங்கார மகிமை நாயகியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எளியோரை உயிர்ப்பித்து ஈடேற்றி ரட்சிக்கும் அளவில்லா நன்மை பெற்ற அலங்கார மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரித்திரத்தால் தவிப்பவர்க்கு ஆறுதலாய் அவர்களை உயர்த்தி பெருக வைக்கும் உபகார மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கஸ்தி வியாகுலமுடையோர்க்கு அருள் புரிந்து மனமகிழ்ச்சி விளைவிக்கும் மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதி வேதனைப்படுபவர்களுக்கு வேண்டும் சஞ்சீவி மாத்திரையை பாவிக்கும் மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பில்லி சூனியங்கள் பேய் பலத்தால் செய்து வரும் சல்லிய மாந்திரிகங்கள் ஆனதெல்லாம் நில்லாதொழித்துவிட நிகரில்லா வரம் பெற்று எல்லோருக்கும் உதவி செய்யும் மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அலைக்கடலில் திசை தப்பி தேறுதல் இல்லாமல் திகைப்பவர்களுக்கு ஊரும் வழியுமாகிய மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மதியீனம் கொண்டு மாய்கை வலைக்குள்ளாகி பதிவான நிலை தவறி பறந்து தவிப்பவர்களுக்கு அதிக தயை கொண்டு தப்பி போகாதபடி விசுவாசத்தில் நிறுத்தும் மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஊமை செவிடருக்கும் ஊனமிகு முடவர்க்கும் உதவி செய்து தற்காத்து தேற்றும் மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகம் அதை பாராமல் உலவும் கபோதிகட்கு பல நலன்கள் செய்க பாக்கியமிகு மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சம்மனசுகளின் சந்தோஷமாகிய மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதா பிதாக்களின் எண்ணமாகிய மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வான மகிழும் கட்டழகியாகிய மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தீர்க்கதரிசிகளின் தேர்ச்சியாகிய மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்போஸ்தலர்களின் திடனான மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல அச்சிஷ்டவர்களின் கிரீடமாகிய மகிமை நாயகியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேஸ்வரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். சுவாமி, உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேஸ்வரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே, எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேஸ்வரனுடைய செம்மறி புருவையாகிய இயேசுவே, எங்களை தயை பண்ணி ரட்சியும் சுவாமி. ஜெபிப்போமாக. நித்திய இயேசு சர்வேஸ்வரா சுவாமி, ஒரு ஸ்திரீயால் மாசு கொண்டு உமது தெய்வீக சித்தத்துக்கு விரோதம் செய்த பூலோக நரர்களை மாசு கொள்ளாத வேறோர் ஸ்திரீயால் காப்பாற்ற சித்தமானீரே. அப்படிப்பட்ட மேலான வரங்களையும் பூலோக மனிதருக்கு தாய் என்னும் பட்டத்தையும் கொண்ட மரியாயி என்னும் பரமஸ்திரீயின் திருமுகத்தை பார்த்து நாங்கள் ஏவையின் பாச வழியில் நடவாமல் இந்த தூய ஆண்டவளுடைய அருள் வழியை கண்டறிந்து நடக்க எங்களுக்கு வேண்டிய வரங்களை தந்தருள வேண்டும் என்று அத்திருத்தாயை குறித்து உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.